சும்மா அப்படியே சொல்லிருங்க.
கற்பனையால்
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வாங்க நீங்க.
தொடர்ச்சியாக அது மாதிரி நடக்குது.
கொலைகார இலங்கை அரசாங்கத்தின்
இதை நீங்கள் தான் சொல்லணும், நாங்கள் என்ன செய்யலான்ட்டு.
எல்லை தாண்டிய பயங்கரவாத படுகொலையில்
நாங்கள் இதையெல்லாம் நாங்கள் நம்ம பேசினாலே இது இனவாதம் பேசுகிறாங்க,
துடிக்க துடிக்க பதைக்க பதைக்க
மொழி வெறியை தூண்டுறாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்கன்னு பேசுகிறாங்க.
கடலிலே உயிரிழந்த தங்கச்சிமடம் மீனவ சகோதரர்
ஒரு ஒன்னே கால் கோடி சிங்கள தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் எட்டு கோடி இருக்கிறோம். கர்நாடகாவில் ஒன்னே கால் கோடி தமிழர்கள் வாழ்கிறோம்.
பிரிஜோனுடைய மரணத்திற்கு
இந்தியா முழுமைக்கு பத்து கோடி தமிழர்கள் நிறைந்து வாழ்கிறோம். மானமும் வீரமும் உயிரும் வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் கடலுக்குள்ள போய் மீன் பிடிக்க முடியல, தொடர்ச்சியா சுட்டு வீழ்த்திக்கிட்டு இருக்கான்.
மீனவர் விடுதலை இளைஞர்கள் சார்பில் எங்களுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இவ்வளவு பெரிய வல்லாதிக்க நாடு, தெற்காசிய பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு துணைக்கண்டம், தன் நாட்டு குடிமகனை இத்தனையுண்டு நாடு சுட்டு வீழ்த்துது.
அந்த சகோதரன் இறந்து வாழும் அவருடைய பெற்றோருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது எனக்கு ஒன்றும் அவமானம் இல்லை, இந்த நாட்டுக்கு அவமானம், இந்திய பெருந்தேசத்திற்கு அவமானம்.
அன்பிற்குரியவர்களே, பிரிஜோ படுகொலை செய்யப்பட்ட செய்தி செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு தெரிந்தவுடன்
நீங்க இவ்வளவு பெரிய நாடு, உன் நாட்டு குடிமகன்ல நூத்தி முப்பத்தெட்டு படகு பறிச்சு வச்சுட்டான். ஒரு படகு முப்பது லட்சம், ஒவ்வொரு படகை சார்ந்து ஐம்பது அறுபது குடும்பம் வாழுது.
புதுச்சேரியிலே மீனவர்களை திரட்டி ஒரு ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு
இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை அவன் பறிச்சு வச்சுக்கிட்டு அரசுடைமை ஆக்கிட்டான். இது எந்த நாட்டுல நடக்குது? இது யாருடைய யாருக்கு கேவலம்? உன் சொந்த நாட்டு குடிமக்களின் படகை திருப்பி வாங்கி தர முடியாத நீ எதுக்கு அவனுக்கு போர்க்கப்பலை பரிசு கொடுக்குற பல ஆயிரம் கோடிக்கு?
விடுதலை செய்யப்பட்டு மறுநாள் கடலூரிலே மீனவர்களை திரட்டி கடலூரிலும்
இதுல செத்து விழுந்த செத்து விழுந்த எங்க தாய் தகப்பனுடைய வரி காசு வருதா இல்லையா அந்த கப்பல்ல?
ரயில் மறியல் போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்திலும் கைது செய்யப்பட்டு மாலையில் விடுவிக்கப்பட்டு
உன் நாட்டு குடிமகனை சுட்டு வீழ்த்துற அவன் ராணுவ வீரனுக்கு தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குது.
இன்று காலையிலே அதிகாலையிலே புறப்பட்டு இந்த போராட்ட களத்திலே குழுமியிருக்கிற எனது அருமை எனது உயிரினும் மேலான மீனவ சொந்தங்களை சந்திக்க தீர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நாங்கள் புதுச்சேரி கடலூர் மாவட்டங்களில் இருக்கிற மீனவர் விடுதலை இளைஞர் இயக்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளை அழைத்துக் கொண்டு இந்த போராட்ட களத்திலே நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறோம்.
இது உலகத்துல எந்த நாடு கொடுக்குது? எந்த நாடு கொடுக்குது? பாகிஸ்தான்ல இருந்து ஒரு தீவிரவாதி எல்லை தாண்டி வந்துட்டா எல்லை தாண்டிய பயங்கரவாதங்கிறீங்க, போர் தொடுக்கிறீங்க, முகாம் அடிக்கிறீங்க, அதெல்லாம் நாங்க பாராட்டுறோம். அப்ப கச்சத்தீவு வேற விரட்டி வந்து சொல்றது, வேதாரண்ய வேற வந்து விரட்டி வந்து சொல்றது, அது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இல்லையா? அதே எல்லை தாண்டிய பயங்கரவாதமா என் நாடு அறிவிக்கல? ஒரு வலிமை மிக்க கடற்படை ராணுவம் இங்க நிக்குது, அது பாதுகாப்பு பணியை செய்யறோம்னு நிக்குது. யாரிடமிருந்து யாரை காப்பாத்த நிக்குது?
அன்பு தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு தெருநாயை கொலை செய்தால் கூட அந்த தெருநாயை காப்பாற்றுவதற்கு சட்டம் இருக்கிறது.
இதுவரை இந்த நாட்டு குடிமகனை இலங்கை நாட்டு ராணுவம் சுடும்போது ஒரு தடுத்து காத்து ஒரு மீனவனை பாதுகாப்பா அனுப்பிச்சிச்சு அப்படின்னு ஒரு செய்தி பதிவாயிருக்கா? அப்ப என்ன வேலை? எதுக்காக இந்த கடற்கரையில அது பாதுகாப்பு பண்ணி என்ன பாதுகாப்பு பண்ணி வச்சுக்குது?
தெருவிலே அலைகிற நாய்தானே என்று யாரும் எளிதாக கொலை செய்துவிட முடியாது.
எல்லாமே தப்பா இருக்கு.
ஒரு தெருநாயை கொன்றால் கூட அவன் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்தக்கூடிய ஒரு பாதுகாப்பு இந்தியாவில் உண்டு.
இது இது யார்கிட்ட போய் முறையிடுறது? இவ்வளவு இதுல இதுல வந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் போயே இந்திய பிரதமரிடத்துல சொல்லி இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா?
ஆனால் தெருநாய்க்கு இருக்கிற பாதுகாப்பு கூட இந்த நாட்டில இந்த நாட்டுடைய அந்நிய செலாவணி இந்த நாட்டில் எந்த சமூகம் ஈட்டித்தராத அளவிற்கு எழுபத்தையாயிரம் கோடிக்கு மேல் ஆண்டுக்கு அந்நிய செலாவணி ஈட்டி தந்து உலக அளவிலே இந்தியாவின் மானத்தை காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த நாட்டு தன் நாட்டு குடிமகன்ல ஒருத்தனை இலங்கை நாட்டு ராணுவ வீரன் சுட்டுட்டாங்கிற செய்தி பிரதமருக்கு தெரியாதா? அப்ப தெரியலன்னா எதுக்கு பிரதமரா இருக்காரு? தெரிஞ்சா ஏன் அன்னைக்கு கண்டிக்காம இருக்காரு? இது எப்படி எடுத்துக்கிறது? இத ஒவ்வொன்றுக்கும் நாங்க கத்தணும், கதறணும், மண்டியிடணும், முறையிடணும், முட்டுக்காடுதே அழணும்.
இந்த மீனவனுக்கு தெருநாய்க்கு இருக்கிற பாதுகாப்பு கூட கிடையாது.
இப்படியா இருபத்தி ரெண்டு நாள் போராடி இருக்கான் அந்த நெடுவாசலுக்கு. கை விடுறோம்னு ஒரு வார்த்தை வந்திருக்கா பாருங்க.
இதுதான் இன்றைக்கு மீனவருடைய நிலை.
இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மீனவனுடைய நிலை.
ஏதோ ஒரு இந்த இனத்துல பிறந்ததுக்கு நாங்க வந்து அங்க போனா நூத்தி எண்பத்தோரு பேரை நேத்து கைதுன்னா இன்னைக்கு கூட முப்பத்தஞ்சு பேரை கைதுங்கிறான்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் இருக்கிறது, தமிழ்நாடே திரண்டது. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு மீனவன், தங்கச்சிமடத்து மீனவன், ராமேஸ்வரத்து மீனவன், நாகப்பட்டினத்து மீனவன் தமிழன் இல்லையா?
ஆந்திர காட்டுக்குள்ள நாங்க செம்மரக்கட்டையை வெட்ட வந்துட்டோங்கிறான். நாங்க கடத்தல்காரங்கிறான். யார் வயிற்று பசிக்கு கூலிக்கு வெட்ட போனவன்.
ஜல்லிக்கட்டுக்கு மீனவனுக்கு தொடர்புண்டா?
அப்ப இங்க சேகர் ரெட்டி இந்த ராம்மோகன் ராவ்லாம் என்ன புடிங்கிட்டு இருந்தானே, இங்க என்ன அவனுக்கு வேலை என்ன அவனுக்கு வேலை என்ன?
இல்லாவிட்டாலும் மீனவன் கலந்து கொள்வான் தமிழன் என்கிற அந்த உணர்வோடு கடைசியிலே தெரியாத காவல்துறை வன்முறை தலைவிரித்தாடியது.
இங்க அவன் செஞ்ச தொழில் என்ன? அவன் ஆத்து மணல்லாம் அள்ளி வச்சு பலாயிரம் கோடியை கொண்டு போவான். அது அது வந்து திருட்டு இல்லை, அவன் கடத்தல்காரன் இல்லை. இங்க தீனதயாள்னு ஒருத்தன் ஜலையை கடத்தி கொண்டு வித்துக்கிட்டு இருந்தான். அவனை எல்லாரும் எழுதுறீங்க தொழில் அதிபர்னு.
ஓடி வந்தார்கள்.
எங்க வீரப்ப வந்து கடத்தல்காரன், சந்தல கடத்தல்காரன்.
யாருக்கு பிள்ளை என்று தெரியாது.
இவர் தீனதயாள் சிலையை கடத்தி வித்தவர் பல நூறு கோடிக்கு அவரு தொழில் அதிபர்.
ஆனால் அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக காவல்துறையிடம் அடி வாங்கிய வயிற்றிலே எட்டி உடைத்து கேவலமான வார்த்தைகள் பேசி அவமானம் ஏற்பட்டு அடி வாங்கிய வரலாறு மீனவ தாய்மாருடைய வரலாறு.
நாங்க வயிற்று பசிக்கு வெட்டி பொழைக்க போனாங்கிறான். சரி, வெட்டுறதுக்கு முன்னாடி கைது பண்ணிட்டா. கூட்டிட்டு வந்த ஏஜென்ட் யாரு, முகவர் யாரு? அவனையா நீங்க இது பண்ணல? அவனை கூட்டிட்டு வர வெட்டுறதுக்கு கூட்டிட்டு வந்த முதலாளி யாரு? அவன் ஓ மாநிலத்துல தானே இருக்கான். அவனையே அது வரை நீங்க இது பண்ணல?
புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப கேட்கறதுக்கு நாதி இல்ல.
இதுதான் இன்றைக்கு மீனவ உரிமை. தமிழன் போராடினால் மீனவன் கலந்து கொள்கிறான், மீனவன் போராடினால்
அதனால வரேன் போறவன்லாம் அடிக்கிறான். எங்க எழுதி வைங்க ஒரு தாளில், எனக்கிட்ட அதிகாரம் வந்துடட்டும், நான் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்துடுறேன், தொற்ற சொல்லுங்க என் மீனவன் ஒருத்தனை அவனை பாத்துறேன்.
உணர்வுள்ள தலைவர்கள் மட்டும் வந்து ஆதரவு தெரிவித்தீர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரியான அப்பனுக்கு பிறந்த சிங்களம் ஒருத்தனை தொற்ற சொல்லு பார்ப்போம், அவனுக்கு தெரியும். அப்ப ஆள் தெரியுது அவனுக்கு.
அப்படியானால் இந்த மீனவரை யார் காப்பாற்றுவது?
ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கான். அதே அதே கடலுக்கு அங்கிட்டு எங்க அண்ணன் ஆயுதத்தோட நிற்கும் போது தொட்டா நான் ஒரு மீனவனை சிங்கள தொலைச்சிருவாருன்னு தெரியும் அவனுக்கு.
மீனவன் அமைப்பாக திரண்டு நாம் இந்திய அரசை, தமிழ்நாட்டு அரசை எதிர்த்து போராடாமல் மீனவனுக்கு இந்த மண்ணில் பாதுகாப்பு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
இங்க ஆள் இல்லைன்னா அவன் ஆட்டம் காட்டிக்கிட்டு விரட்டி வந்து சுடுறது. எங்களை பார்த்தா அவனுக்கு ஒரு ஏலக்காரமா தெரியுது. ஒரு காலம் வரும், இங்க எங்க ஆத்தாளப்பன் சிந்துற கண்ணீருக்கெல்லாம் சிங்களம் பதில் சொல்ற காலம் வரும்.
இன்றைக்கு இந்தியாவில் என்ன நிலைமை? எப்பொழுது மீனவன் கொல்லப்பட்டாலும் நம்மை ஆளக்கூடிய முதலமைச்சர், ஆண்ட முதலமைச்சராக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் நம்மை ஆண்டவர் மீனவனை பாதுகாப்பதற்காக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் அதிகபட்ச நடவடிக்கை எது தெரியுமா?
ஒரு நாள் பஞ்சாயத்தை எங்க கிட்ட வந்து இந்த நாடுகள்லாம் பேசுற காலத்தை உருவாக்குவோம். அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. எங்க இது பண்ணது?
கடிதம் எழுதுவது. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த மாநிலம் மக்கள் மீனவர்களை ஒரு அந்நிய நாட்டு ராணுவம் படுகொலை செய்கிறது.
இதெல்லாம் வந்து சும்மா கண் துடைப்பு தான். நீங்க எங்களை வந்து சிறைப்படுத்துறது போல இங்க இல்ல. நான் இதுக்கு முன்னாடி கைது பண்ணவங்க எல்லாம் பத்திரமா கொண்டு வச்சு நட்சத்திர விடுதல் தங்க வச்சு பழுதான படகையெல்லாம் சீர்திருத்தம் பண்ணி திருத்தம் பண்ணி கை செலவு காசு கொடுத்து அப்படிலாம் அனுப்பி விட்டதான் இருக்குது.
உள்ளூர் சண்டைகள். தமிழ்நாட்டிலே சாதி மோதலால் இந்த மீனவன் இறக்கவில்லை.
இப்போ ஒப்புக்கு வச்சுட்டு ஒரு வாரம் வச்சுட்டு அனுப்புவாங்க. ஏன்னா நெருக்கடி இருக்குது.
ஒரு அந்நிய நாட்டு ஆயுதம் தாங்கி இருக்கிற ஒரு ராணுவம், ஒரு சுந்தரத்த நாட்டை சேர்ந்த ராணுவம்
இப்போ பெரிய அளவுக்கு அரசியல் அழுத்தத்தை கொடுக்குறோம். மக்கள் பெரும் எழுச்சியா போராடி கொண்டிருக்காங்க. அப்ப இந்த நேரமும் சிங்களனும் மீனவனை பிடிச்சி பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
இந்த நாட்டு மீனவனை படுகொலை செய்கிறது.
அதுக்காக ஒரு வழக்கு.
ஒரு நாட்டில் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் கடிதம் எழுதினார்.
எங்களை மாதிரியா பல ஆண்டுகள் ஆறு மாசம் ஒரு வருஷம் உள்ள அடக்குறோம். சரி, நீங்களே பாருங்க, ராஜபட்சே இங்க வருவாரு.
யார் வேண்டுமானாலும் பிரதமருக்கு கடிதம் எழுதலாம்.
வரும்போது நல்லெண்ண அடிப்படையில் ஆறு பேர் விடுதலை. அப்ப எந்த அடிப்படையில் எந்த எந்த என்ன அடிப்படையில் கைது பண்ணீங்க மீனவனை
தங்கச்சி மடத்தை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரிகள் கூட கடிதம் எழுதினால் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு பதில் வரும்.
சொல்லுங்க? இப்ப இருக்கிற அதிபர் வருவாரு, சிறிசேனா வருவாரு.
உங்கள் கடிதத்தை கிடை உங்கள் கடிதம் கிடைக்க பெற்றேன், பரிசீலிக்கிறோம்.
அவர் வரும்போது இந்தியாவுக்குள்ள வரும்போது ஒரு நல்லெண்ண அடிப்படையில் ஒரு பத்து மீனவர் விடுதலை.
இதுதான் முதலமைச்சர் கடிதத்துக்கும் கிடைக்கிற பதில்.
அப்ப எந்த அண்ணா என்ன அடிப்படையில் எங்க மீனவரை கைது பண்ணீங்க?
ஆனால் மேற்கு வங்கத்திலே ஒரு முதலமைச்சர் இருந்தார்.
அப்ப நீங்க தொடுத்த வழக்கு என்னாச்சு? நீதிமன்ற தீர்ப்பு என்னாச்சு? நீங்க நினைச்சா விடுதலை செய்யலாம். அப்ப நினைச்சா எல்லாரும் விடுதலை செய்ய வேண்டியதானே?
அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்.
எப்படி நாங்க குற்றம் செஞ்சுட்டோம்னு தண்டிச்சு உள்ள வைக்கிற போது நீங்க நினைச்சா குற்றமே இல்லை விடுதலை செஞ்சிடலாம்னா அப்ப அது எப்படி இருக்கு அந்த நிலை?
கம்யூனிஸ்ட் கட்சி மொழிக்காக இனத்திற்காக போராடுகிற கட்சி அல்ல. உலக பாட்டாளி வர்க்கமே ஒன்று சேர வேண்டும்.
இதை சகித்து கொண்டு ஒரு நாடு, ஒரே ஒரு காரணம் தான் உங்களுக்கு சொல்லுவேன், சாகிறது, அடிபடுறது, மிதிபடுறது, வதப்படுறது தமிழன்கிறதுனால இந்த அரசு சகித்து கொள்ளுது.
அந்த பாட்டாளி வர்க்கம் மொழி பேதம் கிடையாது, நாட்டு எல்லை பிரிவு கிடையாது, பேதம் கிடையாது, அவர்களுக்குள் இனபேதம் கிடையாது.
இந்த இந்திய பெருநாடு எல்லை தாண்டி, நான் கேட்கிற கேள்விக்கு, எல்லை தாண்டி கேரள மீனவன் வர்றானா இல்லையா?
இந்த எல்லைகளை எல்லாம் உடைத்து எறிந்து கொண்டு பாட்டாளி என்ற ஒற்றை சொல்லிலே உலக பாட்டாளி வர்க்கமே திரள் திரளுங்கள் என்று சொல்லக்கூடிய கொடூரமான இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு முதலமைச்சர் சொல்லுகிறார்,
அதுல ஏன் ஒரு மீனவன் கூட கைது செய்யப்படுறது இல்லை? ஏன் அவன் படகு பறிமுதல் செய்யப்படுறது இல்லை? ஏன் அவன் சுட்டு வீழ்த்தப்படுறது இல்லை? அப்ப எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது உனக்கு பிரச்சனை இல்லை, தமிழங்கிறதான் பிரச்சனை.
கிழக்கு வங்காளத்திலே வங்காளிகள் பாகிஸ்தான் ராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தியிடம் கடிதம் எழுதினார்.
அதுதான் எனக்கும் பிரச்சனை. அது இனி இது இனி வந்து இது இப்படி சகித்து சகித்து பொறுத்து பொறுத்து போறதில்லை. மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்கள் அந்த அரசை அதிகாரத்தை கையில் எடுப்பதை தவிர அவர் வழி இல்லை.
எங்கள் இனத்து மக்கள் கிழக்கு வங்காளத்திலே வங்காளிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அந்த நாட்டு ராணுவத்தால் படுகொலை செய்கிறார்கள்.
ஒரு நாள் இது எங்க கைக்கு வரும், அன்னைக்கு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும்.
எனவே இந்திய